வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு யாராலோ இயக்கப்படுகின்றது என்று ஒரு சந்தேகத்தை சில கட்சிகளும் சில ஊடகங்களும் பெரிதாக்கி வருகின்றன. மேற்படி சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு வவுனியாவில் கூடிய பொழுது அந்த கூட்டத்திற்கு யாரோ நிதியுதவி வழங்கியிருப்பதாக கூறுவது சரியா? சிவில் சமூகங்களின் கூட்டிணைவைச் சேர்ந்தவர்கள் தரும் தகவல்களின்படி வவுனியா தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பின் அங்கே ஓர் உண்டியல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உண்டியலில் கூட்டத்தில் பங்கு பற்றிய அனைவரையும் தங்களால் இயன்ற நிதி பங்களிப்பை செய்யுமாறு கேட்கப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் பங்கு பற்றிய மத தலைவர்கள் உட்பட பெரும்பாலான குடிமக்கள், சமூக பிரதிநிதிகள் தங்களால் இயன்ற பங்களிப்பை நல்கியிருந்தார்கள். மண்டபத்துக்குரிய வாடகையை கூட ஒரு சிவில் சமூக பிரதிநிதிதான் வழங்கியிருக்கின்றார். அந்த உண்டியலில் சேர்க்கப்பட்ட தொகை மொத்த செலவில் கிட்டத்தட்ட 3/2 பங்குக்கு கிட்ட வரும் என்று சம்பந்தப்பட்டவர்கள் கூறுகின்றனர். ஆனால் அந்த காசை யாரோ ஒரு வெளிநாடு வழங்கியதா என்ற சந்தேகம் சில தரப்புகளால் எழுப்பப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கு பதிலாக சில கேள்விகளை திரும்பி கேட்கலாம். முதலாவது கேள்வி, இந்த குற்றச்சாட்டை முன்வைப்பவர்கள் அதற்குரிய ஆதாரங்களை வெளிப்படுத்துகின்றார்களா? இரண்டாவது கேள்வி, வவுனியா தீர்மானத்தை நிறைவேற்றிய குடிமக்கள் சமூகங்கள் தமது தீர்மானத்தில் எதனை கூறுகின்றன? தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டப்போவதாக கூறுகின்றன. அப்படியென்றால் தமிழ் மக்கள் இப்போது ஒரு தேசமாக இல்லையா? இல்லை. தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரள விடாது பிரிக்கும் சக்திகள் பலமடைந்து வருகின்றன என்பதுதான் உண்மை. தமிழ் மக்களின் தாயகத்தை வடக்கு கிழக்காக பிரிப்பதற்கு உழைக்கும் சக்திகள் கிழக்கில் வாக்கு பலத்தோடு மேலெழுந்துள்ளன. அதே சமயம் தமிழர் தாயகமெங்கும் தமிழ் மக்களை கட்சிகள் பிரிக்கின்றன. கட்சி ஆதரவாளர்களாக தமிழ் மக்கள் பிரிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். ஒரு கட்சி எதிர்கட்சிக்காரர்களை அரசாங்கத்தின் அடிவருடிகள் அல்லது துரோகிகள் அல்லது கைக்கூலிகள் என்றெல்லாம் வர்ணிக்கின்றது. இவ்வாறு தமது அரசியல் எதிரிகளை ஒருவர் மாறி ஒருவர் துரோகியாக சித்தரிப்பதன் மூலம் தமிழ் மக்கள் துரோகிகளாகவும் தியாகிகளாகவும் பிரிக்கப்படுகின்றார்கள். இது தவிர தீவிர இந்து மத நிலைப்பாட்டை கொண்ட தரப்புகளால் மத பிரிவுகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. இந்த பிரிவுகளை தாண்டி தமிழ் மக்களை ஒன்றாக்க வேண்டிய கட்சிகள் தங்களுக்கு இடையேயும் ஒற்றுமை இல்லை மட்டுமன்றி கட்சிகளுக்குள்ளேயும் முடிவுகள் வந்துவிட்டன. இப்படி பார்த்தால் தமிழ் மக்களை பிரிக்கும் சக்திதான் தாயகத்தில் பலமாக காணப்படுகின்றன. அப்படித்தான் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியிலும் எங்கேயும் இறந்தவர்களை நினைவு கூறும் விடயத்தில் தமிழர்கள் இரண்டாகி நிற்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் விடயத்திலும் தமிழ் மக்கள் இரண்டாக நிற்கின்றார்கள். தாயகத்தில் உள்ள தமிழ் மக்களை கலந்து பேசாமல் புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்புகளின் சில இமாலய பிரகடனத்தை வெளிப்படுத்துகின்றன. அப்படியாக தாயகத்திலும் புலம்பெயர்ந்த பரப்பிலும் தமிழர்கள் தொடர்ந்து பிரித்தெடுக்கப்படுகின்றார்கள். இத்தகைய பொருள்பட கூறின தமிழ் மக்களை தேசமாக திரட்டுவதற்குரிய சக்திகள் பலவீனமாக இருக்கின்றன என்றுதான் கூற வேண்டும். அதனால்தான் தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்ட வேண்டும், தமிழ் சக்தியை ஒரு மையத்தில் குவிக்க வேண்டும், தமிழ் பலத்தை ஒரு மையத்தில் குவிக்க வேண்டும் என்று குடி மக்கள் சமூகங்கள் கேட்கின்றன. அவ்வாறு தமிழ் மக்களை ஒரு மையத்தில் திரட்டுவது தமிழ் மக்களுக்கு நல்லதா கெட்டதா? ஆனால் சில அரசியல்வாதிகள் சொல்லுகின்றார்கள், அவ்வாறு தமிழ் மக்களை திரட்டும் நடவடிக்கைகளுக்கு பின்னணியில் ஏதோ ஒரு தூதரகம் அல்லது வெளிநாடு இருப்பதாக. இப்போது இருக்கும் ஒரு அடிப்படை கேள்வியை கேட்கலாம். உலகில் ஒரு மக்கள் கூட்டத்தை, அதாவது அது சிறியதோ பெரியதோ ஆள நினைக்கின்றன அல்லது தோற்கடிக்க நினைக்கின்ற அல்லது கையாள நினைக்கின்ற வெளிநாடுகள் அந்த மக்கள் கூட்டத்தை பிரித்து பிரித்து கையாளுமா அல்லது சேர்த்து கூட்டி கட்டி கையாளுமா? அதுக்கு ஆங்கிலத்தில் டிவைட் அண்ட் ரூல் என்ற கோட்பாடு உண்டு. எல்லா பேரரசுகளும் தமக்கு அருகே உள்ள சிறிய நாடுகளை பிரித்து தான் கையாண்டன. அப்படி பார்த்தால் ஒரு மக்கள் கூட்டத்தை கையாள முற்படும் எல்லா வழித்தரப்புகளும் அந்த மக்கள் கூட்டத்தை எப்படி பல்வேறு கூறுகளாக பிரிக்கலாம் என்றுதான் சிந்திக்கும். ஆனால் தமிழ் மக்கள் மத்தியில உள்ள சில கட்சிகள் கூறுகின்றன, தமிழ் மக்களை பிரிக்கும் சக்திகளுக்கு எதிராக செயல்படுவது ஒரு வெளிநாட்டு நிகழ்ச்சி நிரல் என்று. உலகிலேயே ஐக்கியம் அல்லது ஒற்றுமை எனப்படுவதனை ஒரு வெளிநாட்டு சதி என்று சந்தேகிக்கும் மக்கள் கூட்டமாக ஈழத்தமிழர்கள் மாறிவிட்டார்கள். 2009க்கு பின்னரான தமிழ் கூட்டு உளவியலின் அடுத்த கட்ட வீழ்ச்சி இது. 2009க்கு பின்னரான தமிழ் கூட்டு உளவியல் எனப்படுவது ஆறா காயங்களும் ஆறாத துயரங்களும் நிறைந்த கொந்தளிப்பான ஒரு கூட்டு மனோநிலை. கொந்தளிப்பான மனநிலை காரணமாக தமிழ் மக்கள் யாரை தங்களுடைய பிரதிநிதிகளாக தெரிவு செய்கின்றார்களோ அவர்களையே மிகவும் கீழ்த்தரமான விமர்சித்து வருகின்றார்கள். தமிழ் தேசிய பரப்பில் எல்லா தலைவர்களின் மீதும் பெட்டிக்கை மாறிய குற்றத்தோடு அல்லது மதுபான கடைகளை லைசன்ஸ் வாங்கிய குற்றச்சாட்டு அல்லது தூதரகங்களிடம் மாதாந்த சம்பளம் பெறுவதற்கான குற்றச்சாட்டு போன்ற பல்வேறு வகைப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்டு. அப்படியானால் இவ்வளவு குற்றச்சாட்டுகளையும் அவர்கள் மீது வைத்துக்கொண்டு ஏன் அவர்களை தலைவர்களாக தெரிவு செய்தார்கள்? கடந்த 15 ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் மத்தியில விமர்சனத்துக்கு இடமற்று ஏற்படுத்தப்பட்டு கொண்ட ஜனவசியம் மிக்க தலைவர் யார் என்று கேட்டால் யார் உண்டு? பதவியற்ற புதில்ல விக்னேஸ்வரனுக்கு ஏதோ ஒரு ஜனவஞ்சயம் இருந்தது, ஒரு பண்பாட்டு தோற்றமும் இருந்தது. ஆனால் இப்பொழுது அது இல்லை. இப்பொழுது அரங்கில் ஜனவசியம் மிக்க தலைவர்கள் அநேகமாக இல்லை என்று ஒரு நிலை. இந்த வெற்றிடத்தை மிக ஆழமாக வியாக்கியம் செய்தால் தமிழ் மக்களை ஒன்று திரட்டி வழிகாட்ட வெள்ள கவர்ச்சியான தலைவர்கள் யாரும் இல்லை என்று பொருள். இது மிகவும் பாரதூரமான ஒரு வெற்றிடம். கடந்த 15 ஆண்டுகால தேர்தல் அரசியலானது தமிழ் மக்களை தங்களுடைய பிரதிநிதிகளை நம்பாத ஒரு மக்கள் கூட்டமாக ஒருவர் மற்றவரை சந்தேகிக்கும் ஒரு மக்கள் கூட்டமாக எல்லா புதிய நகர்வுகளுக்கும் பின்னால் சூழ்ச்சி கோட்பாடுகளை தேடியலையும் ஒரு மக்கள் கூட்டமாக மாறிவிட்டதாக. இவ்வாறு தமிழ் மக்களை அவிழ்த்துவிட்ட பாக்கு மூட்டையைப் போல சிதறி போடுவதை தடுப்பதற்குத்தான் குடிமக்கள் சமூகங்கள் முதலில் ஒன்று திரண்டு வவுனியா தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தன. நடக்க இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்துவதன் மூலம் தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்ட வேண்டும் என்ற பெருவிருப்பத்தை சிவில் சமூகங்கள் வவுனியா தீர்மானத்தில் வெளிப்படுத்தியிருக்கின்றன. சிவில் சமூகங்களின் இந்த விருப்பத்தை உள்வாங்கி அரசியல் கட்சிகள் முதலில் தங்களுக்கு இடையிலான வேறுபாடுகளை கலைத்து தங்களுக்கிடையே விசுவாசமான ஐக்கியத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதன் மூலம் தமது வாக்காளர்கள் மத்தியில் தங்கள் மதிப்பையும் அந்தஸ்தையும் உயர்த்தி கொள்ள வேண்டும். அடுத்த கட்டத்தை கட்சிக்காக வாக்கு சேர்ப்பதற்கு பதிலாக சேர்த்ததுக்காக வாக்கு சேர்க்கும் ஒரு கட்சி அரசியலமைப்பை கட்டியெழுப்ப முன்வர வேண்டும். அப்போதுதான் தமிழ் மக்கள் முழுமையான பொருளில் ஒரு தேசமாக திரள்வார்கள். தமிழ் மக்களின் மத்தியில் இப்பொழுது நிலவுகின்ற இந்த அவநம்பிக்கையையும் கசப்பையும் வெறுப்பையும் குற்றச்சாட்டுகளையும் சூழ்ச்சி கோட்பாடுகளையும் தோற்கடிப்பதற்கு ஒரே வழி விசுவாசமான உருகி பிணைந்த ஐக்கியம்தான். ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் தமிழ் வேட்பாளர் சார்ந்து என்ன நடக்கப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.